அதிமுகவின் முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிடும் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலராகவும் அதே போல தமிழகத்துடைய எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தமிழகத்துடைய முதலமைச்சராகவும் எடப்பாடி பழனிசாமி மாற்றம் செய்யப்படுவார், தமிழக மக்களால் மாற்றம் செய்யப்படுவார் அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் கிடையாது. தமிழகத்தில் தற்சமயம் வரைக்கும் திமுக கூட்டணி என்பது பலமாக இருந்தாலுமே திமுக கூட்டணிக்குள்ளே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையும் பூகம்பமும் வெடித்துக் கொண்டிருக்கிறது. அது வெளியிலே தெரியாத அளவிற்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது இப்ப தற்சமயம் காங்கிரஸ் கூட பாத்தீங்கன்னா ஆட்சியிலே பங்கு வேண்டும் என கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. காங்கிரஸ்க்கு மிகப்பெரிய ஆஃபர்லாம் இருக்கு. ஒன்று, திமுக ஆட்சியிலே பங்கு கொடுக்கவில்லை எனில் கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகம் எழுபது தொகுதிகள் வரைக்கும் கொடுத்து துணை முதல்வர் பதவியும் கொடுப்பதற்கு தயாராக கொண்டிருக்கிறது. அதுதான் திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இந்த பிரச்சனை ஒருபுறம் இருந்தாலுமே அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த சுற்றுப்பயணத்தின் பார்த்தீங்கன்னா மக்களுடைய வரவேற்பு என்பது அமோக வரவேற்பாக இருந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட அதிமுக எடப்பாடி பழனிசாமி கூட்டத்துக்கு வரக்கூடிய நபர்கள் பூரா எடப்பாடி பழனிசாமியை பார்க்க வேண்டும், அதிமுகவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும் நினைத்து வர்றாங்க. ஆனால் சமீபத்திலே போடப்பட்ட முப்பெரும் விழாவிற்கு ஒரு நபருக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் இருந்து ஐநூறு ரூபாய் கொடுக்கப்பட்டதாக கூட செய்திகள் என்பது இணையதளங்களிலே வெளியாகி கொண்டுதான் இருந்தது. இப்படிப்பட்ட சூழலில் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஒரு புறத்திலே பாத்தீங்க அப்படின்னா சூறாவளி சுற்றுப்பயணம், மற்றொரு புறத்திலே அதிமுகவிலே சின்ன சின்ன உள்கட்சி பிரச்சனை, செங்கோட்டையன் போன்றவர்களால் உள்கட்சி பிரச்சனை. இப்ப செங்கோட்டையன் மட்டும் இந்த பிரச்சனையை அடியெடுத்து வைக்காமல் இருந்திருந்தால் இன்று வரைக்கும் சசிகலா, ஓ பி எஸ், டி புறம் அவர்கள் புறம் எப்பொழுதும் போல அதிமுக ஒன்றிணைய வேண்டும், ஒன்றிணைய வேண்டும், என் தலைமையின் கீழ் வர வேண்டும் என கத்திக் கொண்டு இருப்பாங்க. வேற எந்த வழிகளும் திறக்கப் போவது கிடையாது. ஆனால் செங்கோட்டையன் அவருடன் இணைந்திருக்கிறார். அது மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டு இந்த பிரச்சனைகளையும் சமாளித்துக் கொண்டு தற்சமயம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்கட்ட வேட்பாளர் பட்டியலையும் தயார் செய்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட. அதாவது அதிமுக ஒரு தனியார் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க, பிரமாஸ் அப்படிங்கிற நிறுவனத்துடன் ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு நிறுவனம் என்பது இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் கலாய்வுகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த கலாய்வுகளின் அடிப்படையிலே ஒவ்வொரு தொகுதியிலுமே ஒரு மூன்று அல்லது நான்கு வேட்பாளர்களை தேர்வு செஞ்சிருக்காங்க. இந்த நான்கு வேட்பாளர்களை முதல் கட்டமாக தேர்வு செய்து அதை அந்த அந்த மொத்தத்தையும் எடப்பாடி பழனிசாமியிடம் கொடுத்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கு. அடுத்து இரண்டாம் கட்டமாக பாத்தீங்கன்னா அதே போல இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் கலாய்வுகளை மேற்கொண்டு அதிமுகவில் அடுத்து இரண்டாம் கட்டமாக அதில் இரண்டு நபர்களை மட்டும் தேர்வு செய்ய இருக்கிறார்கள். இப்ப நான்கு நபர்கள் முதல் கட்டம், இரண்டாவது கட்டத்திலே நான் இரண்டு நபர்கள், மூன்றாம் கட்டத்திலே ஒரே ஒரு நபரை மட்டும் தேர்வு செய்து அதை எடப்பாடி பழனிசாமியிடம் கொடுக்கக்கூடாத சூழல் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை புறம் பார்த்துவிட்டு இறுதிக்கட்ட பட்டியலை எடப்பாடி பழனிசாமி வெளியிடுவார் அப்படிங்கிற செய்திகளும் தற்சமயம் இணையதளங்களிலும் சரி அதிமுக வட்டாரத்திலும் சரி பரபரப்பாக வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது வாழ்வாசாவா அப்படிங்கிற தேர்தல், அதுவும் முக்கியமாக எடப்பாடிக்கு வாழ்வாசாவா அப்படிங்கிற தேர்தல் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.